Thiruvapur Muthumari அம்மனின் மறைக்கப்பட்ட வரலாறு குறும்படம். பல கோடி வருடங்களுக்கு முன்பு பூமியை நோக்கி ஒரு எரிகல் வந்து கொண்டிருந்தது. அந்த எரிக்கல் புதுக்கோட்டையில் ஒரு குறிப்பிட்ட பகுதிக்குள் விழுந்தது. விழுந்தவுடன் அந்த காலத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த பழங்குடி மக்கள் அந்த எரிகல் ஆச்சரியத்துடன் பார்த்துக் கொண்டிருந்தார்கள். திடீரென்று அந்த கல் இரண்டாகப் பிளந்தது. அதன் உள்ளே உருவம் போன்ற ஓர் கல் சிலை இருப்பதை பார்த்து வியந்தார்கள். கடவுள் நமக்கு கொடுத்த பரிசு என்று நினைத்தார்கள் பழங்குடி மக்கள். அந்த சிலையை ஒரு மரத்தின் அடியில் வைத்த பழங்குடி மக்கள் அந்த கல் சிலையை கடவுளாக வழிபட ஆரம்பித்தார்கள். அந்த பழங்குடி மக்கள் அந்த கல் சிலையை பொக்கிஷம் போல் வைத்து பிரார்த்தனை செய்து வந்தார்கள். ஒரு நாள் திடீரென்று கடும் மழை பொழிய ஆரம்பித்தது. அந்த மழையால் காற்றாற்று வெள்ளம் உருவானது. அந்த வெள்ளம் அம்மன் சிலை இருக்கும் திசை நோக்கி வந்தது. அந்த கடும் காற்றாற்று வெள்ளத்தால் அந்த அம்மன் சிலை மண்ணுக்குள் புதைந்தது. இது அறியாத பழங்குடி மக்கள், அம்மனின் சிலை ஆற்றில் அடித்து சென்று விட்டதாக நினைத்த பழங்குடி மக்கள் பல இடங்களில் தேடி அலைந்தார்கள். பல இடங்களில் தேடியும் அந்த அம்மனின் சிலையை பழங்குடி மக்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த பழங்குடி மக்கள் பிற்காலத்தில் வரும் சங்கதிகள் தெரிந்து கொள்வதற்காக மலை செவுறுகளின் அந்த அம்மனின் சிலையை போன்ற ஓவியங்கள் வரைந்து வைத்துவிட்டு சென்றார்கள்.
பல நூற்றாண்டுகள் கடந்தது. 1700 காலகட்டம், புதுக்கோட்டை மாவட்டம். பூமிக்கு அடியில் இருக்கும் அம்மனின் சிலையிலிருந்து கடும் உஷ்ணம் வெளிப்பட ஆரம்பித்தது. அந்த உஷ்ணம் புதுக்கோட்டை முழுவதும் கடுமையாக பாதிக்க ஆரம்பித்தது. இதை அறிந்த ஒரு பசு அம்மனின் சிலையில் இருந்து வெளிப்படும் உஷ்ணத்தை குறைப்பதற்காக தினம்தோறும் பாலால் அபிஷேகம் செய்து கொண்டு வந்தது. நாட்கள் செல்ல செல்ல அம்மனின் சிலையில் இருந்து வெளிப்படும் உஷ்ணம் அதிகரித்துக் கொண்டே இருந்தது. அந்த உஷ்ணத்தின் விளைவாக புதுக்கோட்டை முழுவதும் கடும் வறட்சி ஏற்பட ஆரம்பித்தது. திடீரென்று ஒரு அகோரியின் கனவில் அம்மன் காட்சியளித்தார். அதில் அம்மன் மண்ணுக்கு அடியில் கடும் கோபத்துடனும் ஆக்ரோசத்துடனும் திஜாலியாக அம்மன் காட்சியளித்தார். அதைக் கண்ட அகோரி அம்மனின் சிலையை மண்ணிலிருந்து மீட்டெடுக்க புதுக்கோட்டையை நோக்கி செல்ல ஆரம்பித்தார். அகோரி வருவதை அறிந்த புதுக்கோட்டை மக்கள் அகோரி இருக்கும் இடத்திற்கு சென்று புதுக்கோட்டையில் நடக்கும் பிரச்சனைகளையும் வறட்சியையும் பற்றி கூறினார்கள். உடனடியாக அகோரி அங்கு இருக்கும் மக்களிடம் புதுக்கோட்டை எல்லைக்கு உட்பட்ட அடர்ந்த காட்டுப் பகுதிக்குள் மண்ணுக்கு அடியில் ஒரு அம்மனின் சிலை இருப்பதாகவும் அந்த சிலையில் இருந்து வெளிப்படும் உஷ்ணமே புதுக்கோட்டை நிகழும் வறட்சிக்கு காரணம் என்று கூறினார். உடனடியாக புதுக்கோட்டை மக்கள் அம்மனின் சிலையை தேட சென்றார்கள். அந்த அகோரி உடனடியாக அங்கிருந்த மக்களை தடுத்து நிறுத்தினான்.
நீங்கள் செல்ல வேண்டாம் என்றும் அது மிக ஆபத்தான இடம், அந்த இடத்தில் அம்மன் சிலைக்கு பாதுகாப்பாக காவல் தெய்வங்கள் இருக்கும் என்று கூறினார். நான் சென்று அந்த சிலை இருக்கும் இடத்தை கண்டறிந்து உங்களிடம் கூறுகிறேன். அதன் பிறகு நீங்கள் செல்லுங்கள். அகோரி அந்த காட்டுப்பகுதிக்குள் சென்று அம்மனை தேட ஆரம்பித்தார். தூரத்தில் காவல் தெய்வமான கருப்பசாமி மிக ஆக்ரோசத்துடன் அமர்ந்திருப்பதை பார்த்த அகோரி கருப்பசாமி அமர்ந்திருக்கும் மண்ணுக்கு அடியில் அம்மன் சிலை இருப்பதை அகோரி உணர்ந்து கொண்டார். இதை பற்றி புதுக்கோட்டை மக்களிடம் கூறிவிட்டு சென்றார். இதை கேட்ட மக்கள் அந்த காட்டுப்பகுதிக்குள் செல்ல பயந்தார்கள். அந்த ஊரிலிருந்து ஒரு நபரை அந்த காட்டுப்பகுதிக்குள் அனுப்பி வைத்தார்கள். அந்த நபர் அகோரியின் சொன்ன பகுதியில் அம்மனின் சிலையை தேடிக் கொண்டிருந்தாள்.
அகோரி சொன்ன காட்டுப்பகுதி தானே?
கர்மமும் நானே, மோட்சமும் நானே. பிரகாசமும் நானே, அந்தமாக இருப்பவளும் நானே, மார்க்கமும் நானே, மோகமும் நானே, தியாகமும் நானே, அணுவும் நானே, பிரம்மாண்டமும் நானே, அந்தமும் நானே, ஆரம்பமும் நானே, கௌரியும் நானே.
ஆனந்தத்தில் கண்ணீர் விட்டு அம்மனை வணங்கினார்.
நானே.
அம்மனின் சிலை வெளியில் எடுக்கப்பட்டது. அம்மன் சிலை வெளியில் எடுத்து அடுத்த நொடியே சிலையிலிருந்து வெளிப்பட்ட உஷ்ணம் குறையத் தொடங்கியது. அதன் தொடர்ச்சியாக கடும் மழை பொழிய ஆரம்பித்தது. தாவரங்கள் உயிர் பிழைத்தது. புதுக்கோட்டை முழுவதும் பச்சை பசேல் என்று உருமாறியது. புதுக்கோட்டை மக்கள் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ ஆரம்பித்தார்கள்.
திடீரென்று ஒரு நாள் புதுக்கோட்டை மன்னரின் புதல்வனுக்கு கடும் அம்மை நோய் பாதித்திருந்தது. உயிருக்கு போராடிக் கொண்டிருந்த மன்னனின் புதல்வனை மகனை காப்பாற்றித் தருமாறு அம்மனிடம் மனம் உருகி வேண்டிக் கொண்டான் புதுக்கோட்டை மன்னன். ஆனால் கடுமையான அம்மை நோய் பாதித்திருந்ததாலும் கடைசி நொடியில் மன்னன் அம்மனிடம் வேண்டிக் கொண்டதாலும் மன்னனின் புதல்வன் இறந்துவிட்டான். இதனால் மன்னன் மகன் இறந்த துக்கத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் மன்னன் கடும் கோபத்தின் உச்சத்தில் இருந்தான் மன்னன். அந்த கோபத்தில் அரண்மனையில் இருந்த படைவீரர்களை அனுப்பி அந்த அம்மன் சிலையை உடனடியாக அகற்றி புதுக்கோட்டையை விட்டு வெளியே கொண்டு செல்ல உத்தரவிட்டான். இந்த விஷயத்தை அறிந்த புதுக்கோட்டை மக்கள் கடும் கோபத்துடனும் அம்மனின் சிலையை எடுத்துக்கொண்டு காட்டுப்பகுதிக்குள் சென்று கொண்டிருந்த சிப்பாய்களை வழிமறித்து அம்மன் சிலையை மீட்டெடுத்தார்கள். மன்னனுக்கு தெரியாமல் அடர்ந்த காட்டுப்பகுதிக்குள் வைத்து அம்மனை வழிபடத் தொடங்கினார்கள். புதுக்கோட்டை மக்கள் அந்த அம்மன் சிலை வைத்த இடத்தின் பெயர்தான் இன்றைக்கும் காட்டு மாரியம்மன் என்று அழைக்கப்படுகிறது. திடீரென்று அன்றிரவு மன்னன் உடல் முழுவதும் கடும் வெப்பம் அதிகரிக்க ஆரம்பித்தது. அந்த உஷ்ணத்தால் மன்னன் உடம்பு முழுவதும் வேர்வை துளிகள் அதிகரிக்க ஆரம்பித்தது. திடீரென்று மன்னனின் கனவில் அம்மன் தோன்றினான். அம்மன் கடும் ஆக்ரோஷத்தோடு இருப்பதை பார்த்த மன்னன் அம்மன் பேசத் தொடங்கினாள். உன் மகனின் விதி முடிந்த காரணமாக இறந்துவிட்டார். உன் மகனை எனது இடத்தில் பத்திரமாக வைத்துக் கொள்கின்றேன் என்று அம்மன் கூறினார்.
அம்மனின் ஆக்ரோஷத்தை பார்த்த மன்னன் உடனடியாக அரண்மனையில் இருந்த மந்திரிகளை கூப்பிட்டு உடனடியாக அம்மனின் சிலையை கண்டறிந்து அம்மன் முன்னே இருந்த இடத்தில் கொண்டு வந்து உத்தரவிட்டான். மன்னனின் உத்தரவுப்படி அம்மன் முன்னே இருந்த இடத்தில் வைத்து புதுக்கோட்டை மக்கள் அனைவரும் அம்மனை தரிசிக்க ஆரம்பித்தார்கள். புதுக்கோட்டை மக்களின் கஷ்டங்களை அம்மன் தீர்த்து வைக்க ஆரம்பித்தார். தீராத நோய்களையும் அம்மன் தீர்த்து வைத்தார். பல நூற்றாண்டுகள் கடந்தது. புதுக்கோட்டையின் மக்கள் தொகை அதிகமானது. சிறிய கோயிலாக இருந்த முத்து மாரியம்மன் கோயில் பெரிய கோயிலாக உருமாறியது. ஆனால் அம்மனின் கோபம் இன்று அளவும் துளி கூட குறையவே இல்லை. அம்மன் மிக ஆக்ரோஷத்தோடு இன்றளவும் இருந்து கொண்டிருக்கிறாள். அம்மனின் கோபத்தை குறைப்பதற்காக வருடந்தோறும் மாசி மாதத்தில் புதுக்கோட்டை மக்களால் தங்கள் வீட்டிலிருந்து எடுத்து வரப்பட்ட பூக்களை கோயில் முழுவதும் பூக்களால் நிரப்பியும் பாலால் அபிஷேகம் செய்தும் பசியால் வாடுபவர்களுக்கு அன்னதானம் செய்தும் அம்மனை தேரில் அமர வைத்து தேரை வலம் பிடித்து இழுத்து திருவிழாவாக கொண்டாடி வருகிறார்கள் புதுக்கோட்டை மக்கள்.